இந்த நிகழ்வில் ஏராளமான பெண் தோழர்கள் பங்கெடுத்திருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. தோழர்கள் சிஜி மற்றும் சாஜாதி அவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய வகையில் கடலூர் மாவட்டத்தினுடைய தோழர்கள் ஆண்களும் பெண்களுமாய் பெரும் ஆர்ப்பரிப்போடு அணிதிரண்டு வந்திருப்பது என்பது உண்மையிலேயே நாம் தோழர்கள் சிஜியையும் சாஜாதியையும் அவருடைய உழைப்பையும் மதிக்கிறோம், அவர்களுக்கு செவ்வணக்கம் செலுத்துகிறோம் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். தோழர்களே, இங்கே தோழர் சாஜாதி அவர்கள், தோழர் சிஜி அவர்கள், சாஜாதி அவர்களுக்கு நூற்றாண்டு நாம் இப்போது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய கட்சியில் தோழர் KP Janaki Ammal அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெண் தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய பெண் தலைவர்கள் ஏராளம் இருந்தாலும் நூற்றாண்டு காணக்கூடிய தலைவர்களாக தோழர்கள் KP Janaki Ammal அவர்களும் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சாஜாதி அவர்களும் இருந்திருக்கிறார்கள். அவருடைய பணி, அவருடைய பங்களிப்பு தமிழ்நாடு முழுவதும் அறிந்த மிகப்பெரிய விஷயமாக இருந்திருக்கிறது. இங்கே சம்கி அவர்கள், மாதவன் அவர்கள், இன்னும் பல தலைவர்கள், தோழர் ஜான்சி, வாலண்டினா உள்ளிட்டு அவர்கள் கூறிய பல நிகழ்வுகளை எல்லாம் கேட்கிற போது உண்மையிலேயே மெய்சில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம் பார்க்க முடியும். ஒரு போராட்டத்தை, தொழிலாளியினுடைய போராட்டத்தை, அவருடைய நியாயமான வர்க்க போராட்டத்தை நடத்துவதற்கு சாதி, மதம், மொழி பல்வேறு அடையாளங்கள் தடையாக இருக்கிறது. தோழர் சாஜாதி அவர்களும் தோழர் சிஜி அவர்களும் அந்த தடைகளை எல்லாம் உடைத்து நொறுக்கி முன்னேறிய மகத்தான தலைவர்கள் என்பதற்கு இந்த நெல்லிக்குப்பம் பாரி EID Pari சர்க்கரை ஆலை மிகச்சிறந்த ஒரு உதாரணம். தோழர் ஜான்சி அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி நெய்சரோ அல்லது சேஷாயோ அந்த ஆலைகளிலும் அப்படியான போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம். எப்போது சாதி அடையாளம் பின்னுக்கு போகிறதோ, எப்போது மத அடையாளங்கள் பின்னுக்கு போகிறதோ, எப்போது மொழி உள்ளிட்ட பல்வேறு அடையாளங்கள் பின்னுக்கு போய் வர்க்க அடையாளம் முன்னுக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் சமூகத்தில் கூலி உயர்வு முன்னுக்கு வந்திருக்கிறது, வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரங்கள் முன்னேறி இருக்கிறது என்பதுதான் வரலாறு. இன்றைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய தலைமை, அதனுடைய கொள்கை, அதனுடைய செயல்பாடு எல்லாமே தொழிலாளர்களை வர்க்க ரீதியில் ஒன்று சேர்வதை தடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
கடந்த காலத்தில் சாஜாதி அவர்களும் சிஜி அவர்களும் தொழிலாளர் போராட்டங்களில் மட்டும் ஒன்றாக இல்லை, பிஜேபிக்கு பல வகையில் சவால் விடக்கூடிய ஒரு தம்பதியாக வாழ்ந்திருக்கிறார்கள், கம்யூனிஸ்ட் இயக்க முன்னோடியாக வாழ்ந்திருக்கிறார்கள். பிஜேபி இந்திய விடுதலை போராட்டத்தை காட்டிக் கொடுத்தது. பிஜேபி RSS இந்திய விடுதலைக்காக போராடி கைது செய்து ஜெயிலுக்கு போன சவர்கர் மாதிரியான தலைவர்கள் எல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியில் வந்து பிரிட்டிஷ்காரனுடைய சூக்கால்களை நக்கி பிழைத்தார்கள். ஆனால் சாஜாதி அவருடைய வரலாறை படிக்கிற போது இதே கடலூர் சிறைச்சாலையில் மிகப்பெரிய அளவிலே பெண்களுக்கான உரிமைக்காக போராடிய தலைவராக இருந்திருக்கிறார். மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கவில்லை. இந்த நாட்டை மிகப்பெரிய அளவிலே முன்னேற்றுவதற்கு பிரிட்டிஷ்காரன் வெளியேற வேண்டும் என்பதற்கான போராட்டத்தை நடத்திய தலைவர்களில் ஒருவராக இருந்திருக்கிறார். அதுதான் வரலாறு, அதான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய வரலாறு. அப்படி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்கு போராடிய தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த நாட்டில் இருக்கிற சாதாரண உதாரணங்கள் அல்ல, நாம் மிகப்பெரிய அளவிலே போற்ற வேண்டிய ஒரு உதாரணங்கள். இந்த போற்றலை நாம் மிகப்பெரிய அளவிலே செய்ய வேண்டும். இங்கு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் அந்த பணியை நிச்சயமாக செய்ய வேண்டும். ஒரு முறை நாடாளுமன்றத்தில் நம்முடைய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர், மறைந்த தலைவர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது இந்துத்துவ அரசியலுக்கு எதிரான கருத்தை முன்வைக்கிற அந்த தருணத்தில் அவர் குறிப்பிட்டார், நான் ஒரு இந்து பிராமின் குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர், என்னுடைய பார்ட்னர், என்னுடைய வாழ்க்கை இணையர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்த ஒருவர், எங்கள் இருவருக்கும் பிறந்த மகனும் மகளும், நான் பிறப்பால் இந்து அடையாளம், என் இணையர் பிறப்பால் இஸ்லாமிய அடையாளம், எங்கள் இருவருக்கும் பிறந்த மகனும் மகளும் என்ன மதத்தின் அடையாளம் என்று கேட்டார். எல்லோரும் அங்கிருந்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக பிஜேபியை சார்ந்த பலரும் முகத்தில் ஈ ஆடவில்லை, அதிர்ச்சியில் உறைந்திருந்தார்கள். மதசார்பற்ற கட்சியினுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் அதை ஆமோதித்து வரவேற்றார்கள். இன்றைக்கு சாஜாதியும் சிஜியும் அப்படியான ஒரு முன்னுதாரணத்தை தந்த தம்பதியாக இருக்கிறார்கள். தோழர் சம்கி சாஜாதி இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், சிஜி இந்து குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அதை தன்னுடைய வாழ்நாளில் நடைமுறைப்படுத்தவில்லை. அடையாளங்களை கடந்த தொழிலாளர்களை அவர்கள் நேசித்தார்கள், மக்களை நேசித்தார்கள், பெண்களை நேசித்தார்கள், அவருடைய உரிமைகளை நேசித்தார்கள். அதன் மூலம் அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தந்தார்கள். தோழர் சம்கி இன்னைக்கு சீதாராம் சொன்னதை போல அவர் என்ன மதம் அல்லது அவருடைய மகள் என்ன மதம், இப்படி நாம் கேட்டுக்கொண்டே போக முடியும். இந்த நாட்டில் இப்படியான பல முன்னேற்றங்கள் தேவைப்படுகிறது. அந்த முன்னேற்றங்களை மார்க்சிஸ்ட் கட்சி உருவாக்கி இருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். நிறைவாக இன்றைக்கு கியூபா என்கிற ஒரு நாட்டினுடைய விடுதலைக்கான போராட்டத்தில், புரட்சிக்கான போராட்டத்தில், அதனுடைய ஆட்சியாளனுடைய படைத்தளத்தில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய ஒரு நாள். பிடல் காஸ்ட்ரோவும் அவருடைய தோழர்களும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி மிகப்பெரிய தாக்குதலை அந்த ஆட்சியாளனுடைய படைக்களத்தில் அவர்கள் நடத்தினார்கள். அது கியூபாவினுடைய தேசிய தினமாக, விடுதலை தினமாக கொண்டாடப்படுகிறது. மார்க்சிஸ்ட் கட்சி கியூபாவினுடைய புரட்சியை ஆதரிக்கிறது. அந்த புரட்சியை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறது. சமூக மாற்றத்தை முன்னிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறது. சோசலிசத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அதற்காக கியூப மக்களுக்கு ஏகாதிபத்தியம் நடத்தக்கூடிய தாக்குதலில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு ஆதரவு தர வேண்டும் என்கிற முறையில் தான் உங்களிடத்தில் நம்முடைய தோழர்கள் துண்டேந்தி வந்தார்கள். மிகச்சிறந்த முறையிலே நீங்கள் நிதியளித்திருக்கிறீர்கள். இந்த மாவட்ட குழு வருகிற 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் நிதி வசூல் செய்து கியூப மக்களின் அந்த புரட்சியை, அந்த சோசலிச சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறது. கியூபாவினுடைய விடுதலைக்கு, புரட்சிக்கு வித்திட்ட தலைவர் பிடல் காஸ்ட்ரோ அவருடைய நூற்றாண்டு ஆகஸ்ட் 13ஆம் தேதி வருகிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் 12ஆம் தேதி கொண்டாட இருக்கிறோம். எனவே நம்முடைய தோழர்கள் அந்த பணியில் சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.